அபி அக்கா ஹேர் டிப்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு தான் நம்மக்கிட்ட சேட் பண்ணும்போதெல்லாம் நிறைய சிஸ்டர் கேட்குறீங்க. ஹேர் டிப்ஸ் என்ன சொல்கிறது, இதை தேய்ங்க அதை தேய்ங்க நல்லா வளரும், அதெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. இப்போ செடிக்கு நம்ம எப்படி தண்ணி ஊற்றுனா செடி நல்லா வளருதோ அதே மாதிரி நம்ம தலைமுடிக்கு எண்ணெய் வச்சுட்டே இருந்தோம்னா தலைமுடியும் நல்லா வளரும். இதுதான் என்னோடய சிம்பிள் டிப்ஸு. இந்த எண்ணெய் அப்பப்போ டைம் இருக்கும்போது குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ப்பேன். இதில் கோபுரம் தாங்கி இலைகள், பொடுதலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, நீர் பிரம்மி இதெல்லாம் போட்டு அரைச்சி எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நல்லா தலையில் போட்டு நர நர நரன்னு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிருவேன். குளிக்கும்போது நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். ஆனால் நல்லா குளிச்சிடணும். ஏன்னா இதில் வந்து விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் தலை பிசு பிசுன்னு இருக்கும். நல்லா ஷாம்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிச்சிடணும். எனக்கு சின்ன வயசுலேருந்து முடி வந்து அடர்த்தியாகவும் இருக்குது, கருகருன்னு இருக்குது. இதுக்கு நான் டிப்ஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புதுசாக முடியே இல்லாதவங்க புதுசாக வளர வச்சு டிப்ஸ் சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே முடி இப்படி தான் இருக்கிறனால நான் என்ன டிப்ஸ் சொல்கிறதுன்னு.